நோய்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து நம்ம சாப்பாடை வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு நாம் இந்த மாதிரி சாப்பாடுகளை வந்து எடுத்துக்கிறோங்க. அதாவது ப்ரெஷராக இருந்தாலும் சரி, சுகராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சாப்பாடு நீங்கள் டெய்லி சாப்பிடுங்க. அந்த நோயிலேருந்து கொஞ்சம் உங்களை தற்காத்து கொள்ளலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. அதுக்கு நாம் இங்கே வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி நான் வந்து பாதி பாதியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளைப்பூண்டு, தேவையான அளவு வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம் போடுங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். நாலு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க. நம்ம வந்து குழம்பு, ரைஸு, அதுக்கு தக்கன வந்து சைடிஷ் என்னவோ அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப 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 டயாபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து உடம்பு வந்து இந்த சல்லையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்கு நாம் வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். அதில் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், நம்ம வந்து நறுக்கி வச்ச வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. இது வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம இந்த நாலு பச்சை மிளகாயும் போட்டு திருப்பி வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். அதை இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணுன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி மட்டும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, புளியும் தான் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாம்பார் தூள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சாம்பார் தூளை அதில் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ் மஞ்சத்தூள் அதில் போட்டுங்க. போட்டுட்டு இந்த நறுக்கி வச்ச வெண்டைக்காயை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வதக்குங்க. அது வந்து கொஞ்சம் வந்து அந்த நீர் போகிற மாதிரி இருக்கு இல்லையா, அது வதக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி புளி வந்து ஒரு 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 துண்டு அளவுக்கு எடுத்து போட்டு அதிலையே போட்டு வதக்கிடுங்க. இல்லை நீங்கள் புளியை வந்து கரைச்சி ஊற்றினாலும் சரி, இல்லை அப்படியே போட்டிங்கனாலும் சரி, எது வேணாலும் செய்யலாம். அது உங்கள் சௌரியத்தை பொறுத்தது. இது நம்ம வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், குக்கரில் வந்து விசில் போட்டுடலாம். குக்கரில் நீங்கள் எப்படி விசில் போடணும் அப்படின்னா, இது வந்து ஒரு செவன் விசில் வந்து போடணும். நல்லா இதெல்லாம் குழஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம விசில் போடணும். இப்போ நம்ம வந்து தண்ணியை சூடு பண்ணிடலாம், உல வைக்க போகிறோம். இதாங்க வந்து திணையரிசி. இந்த திணையரிசியை இதில் போட்டு தண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷம் அந்த ஒலை கொதிக்கிற வரைக்கும் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து களைஞ்சி எடுத்து வச்சுக்கிடலாம். களைஞ்சி எடுத்து இது வந்து சோறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து என்னென்னா நம்ம முள்ளங்கி. முள்ளங்கி வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. சுகராக இருந்தாலும் சரி, ப்ரெஷராக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே வந்து ஒரு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு காய். இந்த காய் நிறையா பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கு நாம் ஒரு முள்ளங்கி தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். ஒரு முள்ளங்கியும் நல்லா வந்து தோலை வந்து நீக்கிட்டு அதை வந்து ஒரு சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். நீங்கள் அது மாதிரியே வந்து ஊற வச்சுருங்க. பாசிப்பருப்பை நீங்கள் அப்படியெல்லாம் போட வேண்டாம். ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு அவிய போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கழுவி வச்ச அந்த அரிசியை வந்து அதில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நாம் வந்து அதை வந்து வேக வச்சிடலாம். நம்ம எப்பயுமே வந்து உப்பை வந்து கம்மியாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் உப்பு வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து கம்மி பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சைடிஷ்க்கு தாளிக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே கொஞ்சம் கடுகு, ப பட்டை மிளகா தான் இதுக்கு போட போகிறோம். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். காரத்துக்கேற்ப போடுங்க. இந்த பட்டை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் மூணு பட்டை மிளகா எடுத்து பிச்சு போட்டேன். இப்போ நம்ம நறுக்கி வச்ச அந்த நறுக்கிய முள்ளங்கியை அதில் போட்டுட்டு நல்லா வந்து வறுத்துடணுங்க. இது வந்து நல் அந்த வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நீங்கள் அதுக்கு உடலில் தண்ணியோ எதுவுமே ஊற்றுறாதீங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டு இன்னும் வந்து நல்லா வந்து வதக்கிடணுங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்க அப்படின்னா ஆல்ரெடி கொஞ்சமாக வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதிலேயே போட்டு வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நாம் வந்துட்டு அந்த ஊற வச்சோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை வந்து அதில் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நாம் இதை வந்து அவிய வச்சிடலாம். அவிய வச்சு எடுத்துட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்துட்டு எப்பயுமே வந்து மூடி போட்டு மூடிடுங்க, சீக்கிரமே வந்து வெந்துடும். இப்போ நம்மளுக்கு அதாவது இது வந்து அரை வேக்காடாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து இந்த மாதிரி வெந்துருச்சுங்க. ரைஸை முடிஞ்ச வரைக்கும் வந்து வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதை இந்த மாதிரி ஒரு இதை தான் வந்து வடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து வடித்து நம்ம சோத்தை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே வந்து தண்ணி வந்துட்டு நல்லா வந்து வத்திருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு தேங்காய் துருவல் போட்டுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான முள்ளங்கி பொரியலும் ரெடி. நம்மளுக்கு ரைஸும் வந்து வடித்து எடுத்தாச்சு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பாருங்கள், நான் விசில் வச்சுட்டு எடுத்தால் ஒரு அந்த வெண்டைக்காய் வந்து ஒரு ஒன்றுமே இல்லைங்க, நல்லா வந்து குழஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், ரைஸ் இந்த மாதிரி பொல பொலன்னு நம்ம எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ரைஸை வந்து வடித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக முள்ளங்கி ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.